இளைஞர்கள் வந்து அதிகப்படியாக சேர்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது 2026 தேர்தல் எப்படி இருக்கும் பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இன்றைய தலைமுறை இளைஞர்கள் என்பது இப்பொழுது அவருடைய அரசியல் பார்வை என்பது மாறி இருக்குது. இப்போ அவங்க வந்து டிஎம்கே பத்தி நிறைய தெரியாது. இந்த தலைமுறைக்கு வந்து திமுக, திரு ஸ்டாலின் அவர்கள், அவர்களுடைய குடும்ப ஆட்சி, குடும்ப அரசியலை பற்றி எல்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஸோ அப்போ அவங்க அந்த 10 இயர்ஸ் அதிமுக வந்து காரணமே இல்லாமல் ஏதோ ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு தவறான முடிவு எடுத்து திமுகவை கொண்டு வந்தாங்க. இன்றுதான் இளைய தலைமுறை உணர்கிறார்கள். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கரப்டிவான ஸ்டேட்டா, அதாவது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக, போதை கலாச்சாரம் அதிகமா இருக்கிற மாநிலமாக தமிழ்நாட்டை திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி மாற்றி இருக்குது என்பது இளைய தலைமுறை உணர்ந்திருக்கிற காரணத்தினால் அவர்கள் எல்லோரும் அண்ணன் எடப்பாடியாரை அதிமுகவையும் தேர்வு செய்ய தயாராக இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. இன்னைக்கு 30% வாக்காளர்கள் இளைஞர்களாக இருக்கிறார்கள். ஸோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியாரை தேர்வு செய்வார் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
இளைஞர் இளம் பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடாது. நிச்சயமா அவங்களும் அரசியல்ல ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு மாற்றம் இருக்கும். சோ அந்த தலைமுறையினுடைய தேவைகளை சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எடுத்துரைப்பதற்கு அதிமுக போன்ற ஜனநாயகமிக்க இயக்கத்துல, ஏன்னா இந்த இயக்கத்துல தான் திமுக மாதிரி கருணாநிதி அவர்கள், அதற்கு பிறகு திரு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி அவர்கள், திருப்பி இன்பநிதி அவர்கள் மாதிரி, அதாவது குடும்ப அரசியல் இல்லை. ஆனா